ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. இன்னும் ஒரு மணி நேரம் மட்டுமே மீதமுள்ளது. உனக்கான சந்தோஷ செய்தி காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அது உன்னை வந்து சேரும். நான் தொட்டதெல்லாம் புண்ணாகி விட்டதே என்ற போல நீ எதை தொட்டாலும் அது நிறைவேறாமலே போகின்றது. நீ எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இருக்கின்றது. நான் ஒருவேளை துரதிருஷ்டசாலியாக இருப்பேனோ என்று உன் மனதிற்குள் நீயே எண்ணிக்கொள்கின்றாய். என் தங்கமே, எதற்காக இத்தனை கவலைகள்? எதற்காக உன் மனதை இவ்வளவு அலைப்பாய விடுகின்றாய்? கவலை வேண்டாம், கஷ்டம் வேண்டாம். உன் அப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? பின்பு எதற்காக எப்பொழுதும் வருத்தத்துடனேயே இருக்கின்றாய்? உனக்கு ஒன்று என்றால் நான் வரமாட்டேனா? உனக்காக உதவி செய்ய நான் இல்லையா? சில சமயங்களில் உன்னுடைய குழப்பங்களின் நடுவில் என்னையே நீ மறந்து விடுகின்றாய். எப்பொழுதும் எதையோ யோசித்து கொண்டே இருக்கின்றாய். நான் எதற்காக இவ்வுலகில் பிறந்தேன் என்று கூட சில சமயங்களில் யோசிக்கின்றாய். என் தங்கமே, நீ பிறந்ததற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் என்று நீ என்னை சரணடைந்தாயோ அன்றிலிருந்து நீ என்னுடைய குழந்தையாகிவிட்டாய். என்னுடைய குழந்தை கண் கலங்கி பேசுவதை என்னால் பார்க்க முடியவில்லை. மன வருத்தத்துடன் எப்பொழுதுமே இருக்கின்றாய். உன்னுடைய மனதில் சந்தோஷம் என்ற வார்த்தைக்கே இடமில்லை. உன்னுடைய உதடுகள் போலியாக மட்டுமே சிரிக்கின்றன. மனதளவில் சிரித்து பல நாட்கள் ஆகின்றன. நீ நினைத்த எதுவுமே நடக்கவில்லை என்ற கோபம் என்மேல் கூட இருக்கின்ற. நீ எதற்காக பிடிவாதமாக இருந்தாயோ, இந்த விஷயம் எனக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்று இத்தனை நாட்களாக காத்திருந்தாயோ, அவை அனைத்தும் இன்று இரவுக்குள் உனக்கு நடக்கப் போகின்றது. இன்னும் ஒரு மணி நேரத்தில் அதற்கான நற்செய்தியும் உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய அப்பா நான் சொல்கின்றேன், கட்டாயம் உனக்கான வெற்றி கிடைக்கப் போகின்றது. விஸ்வரூபம் பெறப்போகின்றாய். யார் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அவர்களின் முன்னிலையில் நீ சிறப்பாக வாழப்போகின்றாய். யார் யார் உன்னை கேவலமாக பேசினார்களோ அவர்களின் முன்னிலையில் நீ நன்றாக வாழப்போகின்றாய். மன நிம்மதி இல்லாமல் பல விஷயங்களுக்கு காத்து கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாது. அதற்கான பலனை நிச்சயமாக நீ அனுபவிக்கப் போகின்றாய்.
ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று சொன்னால் நீ களங்கம் கொள்ளாதே. அதனை கண்டு கொள்ளாமல் என் போக்கில் விட்டுவிடும். ஏனெனில் உனக்கான நேரத்தை படைப்பவன் நான் தான். அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி காட்டுகின்றேன். கவலைப்படாமல் நிம்மதியோடு தைரியத்தோடு இரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.